உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்தியாவில் பேராலய அந்தஸ்து பெற்ற எட்டு தேவாலயங்களில் ஒன்றாகவும், உலக புகழ்பெற்ற வழிபாட்டு தலமாகவும், கீழ்த்திசை நாடுகளின் லூர்து நகரமாகவும் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயம் பல்வேறு சிறப்புகள் பெற்ற வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்னை பிறப்பு விழாவுடன் நிறைவு பெறும். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நடைபெறும். இதன்படி இந்த ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதை முன்னிட்டு லட்சக்கணக்கில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். தஞ்சை மறைமாவட்ட சகாயராஜ் ஆரோக்கிய அன்னையின் உருவம் பொறிக்கப்பட்ட கொடியை புனிதம் செய்து வைத்தார். இதைத் தொடர்ந்து பேராலய வளாகத்தில் இருந்து ஊர்வலம் புறப்பட்டு கடற்கரை சாலை, ஆரிய நாட்டு தெரு வழியாக கொடி பேராலயம் வந்தடையும். இதைத் தொடர்ந்து கொடியேற்றம் நடைபெறும். அப்போது அங்கு திரண்டு நிற்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மரியே வாழ்க, ஆவே மரியே என விண்ணை முட்டும் அளவிற்கு கோஷம் எழுப்பினர். அதைத் தொடர்ந்து ஆயர் சகாயராஜ் தலைமையில் திருப்பலி நடைபெறும். இந்த ஆண்டு ஆரோக்கிய அன்னை ஆண்டு பெருவிழாவை காண்பதற்காக கடந்த மூன்று தினங்களாக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நடைப்பயணமாக வந்து வேளாங்கண்ணியில் தங்கியுள்ளனர். அதேபோல் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர் ஆகிய பகுதிகளில் உள்ள விடுதிகளில் தங்கியுள்ளனர். இவ்வாறு பல்வேறு இடங்களில் தங்கியுள்ள பக்தர்கள் கொடியேற்ற நிகழ்வில் பங்கு பெற்றனர்.
Jesús Maria, Jesús Maria, Jesús Maria, Jesús Maria, Cristo Jesús Maria, Jesús Maria, and they can really get a of the Lord.
கொடியேற்றம் அருமையாக நடந்தேறியது. ஆண்டவருக்கு நம் அனைவருக்கும் நன்றி கூறுவோம். இந்த திரு கொடியேற்றத்தை முதன் முதலாக தலைமையேற்று நடத்திய நமது அன்பிற்குரிய தஞ்சை ஆயர் மேதகு டாக்டர் பி சகாயராஜ் ஆண்டகை அவர்களுக்கும் சிறப்பு. இன்றிரவு ஒன்பது மணிக்கு இன்றிரவு ஒன்பது மணிக்கு திரையரங்க திருமேனி இசையமைப்பாளர் டாக்டர் சிவமணி சினிமா இன்னிசை இனிமைப்பாளர் டாக்டர் சிவமணி அண்ணன் சிவமணி இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும்.